இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொருள் வாங்கியிருக்கேங்க. இது வேறு எதுவும் இல்லை, Spring Potato பண்ணுற ஒரு நவீன மிஷின் தாங்க. இதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஹேண்டில் வந்து தனியாக தந்திருக்காங்க. அது போக சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி தந்திருக்காங்க. அது முன்னாடி ஸ்க்ரூ மாதிரி அமைப்பு இருக்குங்க. அதுக்கடுத்து உள்ளக்க வந்து கம்பி ஒரு 4 இது தனியாக தந்திருக்காங்க. இதில் வந்து அந்த உருளைக்கிழங்கை கோர்த்து விட்டுக்கிறதுக்காக. இதை வந்து மாட்டுறதுனா எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த சுற்றுறதை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கோர்த்து விட்டுறணும். அதுக்கடுத்து அந்த மேலே வந்து அந்த ஹேண்டில் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி கோர்த்து விட்டுறணும். அது முன்னாடி வந்து ஊசி மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து அந்த உருளைக்கிழங்கை நல்லா பிடிச்சிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்கா, அதை வந்து உருளைக்கிழங்குல அந்த மாதிரி வந்து நம்ம கையிலேயே வந்து சுற்றி விட்டுறணும். அதுக்கடுத்து அந்த சுற்றுறதுல வந்து அந்த விரலை வந்து கரெக்டாக வந்து வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி சுற்றினாலே போதும். ஈஸியாக தாங்க இருக்குது. கட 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 கடன்னு வந்துடுது. நான் கூட கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். அழகாக Spring Potato வந்து ரெடியாக வந்துருச்சு. அவ்வளோதான். அதுக்கடுத்து எடுத்து செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக தாங்க வந்திருக்கு. எந்த ஒரு இது இல்லை, நைஸாக தான் வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒரு குச்சியில் வந்து அப்படியே கரெக்டாக வந்து மாட்டி வந்து விட்டுட்டேங்க. நல்லா பெருசாக வந்து வந்துருச்சுங்க. நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் நல்லா தாங்க Spring Potato பண்ணுது. என்ன இது வந்து பிளாஸ்டிக் மெட்டீரியல். இதோட ரேட் வந்து 200 ரூபாய்க்கு வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினேங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒர்த்தான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.